திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும், எதிர்ப்புகழை இறைவா உன் வேல் தடுக்கும், வேல் தடுக்கும் இறைவா வேல் தடுக்கும். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன், தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன்.
முருகனையும் முருக பக்தர்களையும் பூவை செங்குட்டுவன் மாதிரி திருப்திப்படுத்தின கவிஞர்கள் உலகத்தில் இல்லவே இல்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா இந்த பாட்டை கவிஞர் கண்ணதாசன் கேட்டுட்டு முருகரை புகழ்ந்து பாடின சிறப்பான பாடல் இதுன்னு கந்தன் கருணையில் வைக்க சொன்னார்.
அருமையான பாட்டு.
அதாவது முருகனை இப்படியெல்லாம் மகிழ்வித்த ஐயா பூவை செங்குட்டுவன் அவர்கள் இன்று மாலை 5:30 மணி அளவில் முருகன்கிட்டேயே போய் சேர்ந்துட்டார். அதாவது அவருடைய நிஜ பெயர் முருகன் காந்தி. ஆனால் திராவிட கொள்கைகள் மீது பற்று உள்ளதுனால தன்னுடைய பெயரை பூவை செங்குட்டுவன் பெயரை மாற்றிக்கிட்டார்.
அப்போ முருகர் பாட்டு நிறைய எழுதியிருக்காரு பாருங்க அவர் பேரால.
அது முருகன் அருளும் முருக பக்தர்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி எம்ஜிஆர் கட்சி மீட்டிங்கு மாநாடு எதுனாலும் ஒரு பாட்டு ஒலிக்கும்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
அதே மாதிரி டாக்டர் கலைஞருக்கு ஒரு பாட்டு,
பி. சுசீலாம்மா பண்ண பாட்டு. கருணையும் நிதியும் ஒன்றாய் சேர்ந்தால் கருணாநிதியாகும், கலைஞர் கருணாநிதியாகும்.
நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அற்புதமான பாட்டு ராஜராஜ சோழனில்.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. இறைவனை நாட இன்னிசை பாட. அருமையான பாட்டுங்க இது.
இந்த மாதிரி அருமையான பாடல்கள்லாம் தந்து 60 வருஷத்துக்கு மேலே திரையுலகத்தில் சாதனை புரிஞ்ச ஐயா பூவை செங்குட்டுவனுடைய ஆன்மா சாந்தி அடைய எங்களுடைய welcome Tamil talkie சார்பில் இறைவனை வேண்டிக்கிறோம். அதே மாதிரி இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொருவனும் மறக்கக்கூடாத ரெண்டு விஷயம் இருக்குது. அது என்ன தெரியுங்களா?
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.